இங்கே இருங்கப்பா, அதிசயமாக இருக்குது. ஏதோ நான் பேசுகிறது பூரா அப்படியே எழுத்தாக வருதுடா. இதில் இந்த நான் மத்தியா காலையில் பேசினேன் பார்த்தீங்களா, 8 நிமிஷம் வீடியோ, அது பூராமே அப்படியே எழுத்தாக வருது. இது எப்படி? இது எனக்கு மாத்திரம்தான் அப்படி வருதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி வருதா? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எழுத்து மாறிக்கிட்டே இருக்கேன். இது என்ன புதுமையாக இருக்குது? பரவாயில்ல விடுங்க, ஏதோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, பார்த்துக்கிறலாம். எங்கே போகிற? இந்த ஒன்று எடுத்த ட்ரெஸ் எல்லாம் காட்டுறேன் வா. அடிக்கிற கை தாண்டா அணைக்கும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல. எனக்கு நான் காலையில் சொன்னேன் பார்த்தீங்களா, 350 ரூபா 350 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி தர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. எனக்கு ஒன்றுமே இல்லை, ட்ரெஸ்ஸே நல்ல ட்ரெஸ்ஸே இல்லைன்னு சொன்னேன்ல. அதனால் வந்து இப்போ என்னைய கூட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸுனால எப்படி ட்ரெஸ்ஸு, டேமான்ஸில் போய் அல்கி புல்கி ட்ரெஸ்ஸு ஒரு 3 சட்டை, அது நல்லாத்தான் இருக்குது. சரி பார்ப்போம். இந்த வாருங்க, இன்றைக்கி தான் சூப்பராக ஒரு 3 ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. உங்கள் முன்னால் காட்டிடுறேன் நான். கோகுல் பிறந்த நாள், அதுக்கு எனக்கு ட்ரெஸ்ஸு. இந்த பார்த்துக்கோங்க, இது ஒரு சட்டை. சரியா, எப்படி காட்டுறது? ஏ நீ தான் வந்து காட்டு இப்படி விரிச்சு. இந்தா இது ஒரு சட்டை காட்டுப்பா, எடுத்து எடுத்து.
நீங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க? நம்ம வயசுக்கு வந்த புள்ள கேமரா வைக்கிற மாதிரி.
ஆ எங்கிட்டு இங்கிட்டு தான் வெளிச்சம் கரெக்டாக இருக்குது, அதனால் வச்சேன்.
ஆமா
ஆ காட்டு. ஆ இது ஒரு சட்டைப்பா, எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு சட்டை எங்க? ஆ இது ஒரு சட்டை, சூப்பராக இருக்கா?
ஆமா
நீங்கள் சொல்லணும். ஆ 2. அப்புறம் இதுதான் ஹைலைட்டு. இப்போ இன்னும் மூணாவதாக எடுக்க போகிறது. எப்படி எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம் உட்காந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் இந்த 3 சட்டை. நல்லா இருக்குதா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
ஆமா
ஏன்னா 350 ரூபாய்க்கு மேலே சட்டையே வாங்கி தர்றதில்லைன்னு சொல்லி ஒரு இது சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி 3 சட்டை 4000 ரூபாப்பா. நல்லா இருக்கா டிசைன்?
<laughs>
என்ன அது? 4000 5000மா?
ஆமா.
5000 ரூபாப்பா. 3 சட்டை 4000 ரூபான்னு சும்மா சொல்லிவிட்டேன். 5000 ரூபா. அதனால் கோகுல் பிறந்த நாள், என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. சரி, இவங்க வந்து யாரோ இவங்களுடைய தங்கச்சிங்க. யார் யாருப்பா அது?
சசிமா, அப்புறம் வந்து பல்லடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரி, அப்புறம் வந்து பூர்ணிமா, பூர்ணி இல்ல பர்வீன்.
சரி சரி, சரி. பர்வீனு, ஆர்மி, Surya army Parveen, ரைட்டு.
ஆமா, 4-5 பேர் போட்டிருக்காங்க. ஆமா, சூர்யா ஆர்மி பர்வீன் எல்லாரும் போட்டு விட்டாங்க. அதே மாதிரி நமக்கு ஒருத்தவங்க கொடுக்க வேண்டிய காசு அது நேற்று கொஞ்சம் வந்துச்சு, அதனால எடுத்தாச்சு.
ஆ சரி.
கோகுலுக்கு வந்து 1500 ரூபா.
ஆ
அப்புறம் வந்து எனக்கு ஒரு 800 ரூபா, 200 200 ரூபாய்க்கு 4 டாப் எடுத்தேன்.
சரி,
அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த சட்டை எப்படி எடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
ரைட்டு
பேடிஎம் போனை கொடுத்தேன், அவர் தான் பண்ணிட்டு வந்தார், அவருக்கு தான் தெரியும்.
ரைட்டு. எனக்கு சந்தோஷம்.
ஏன்னா ஃப்ளோவா பேசாம நமக்கு வராது.
ம்.
சரி, உள்ளதை சொல்லிடு, அவ்வளோதான்.
ஆ.
காலையில் நான் அங்கலாஞ்சேன் 8 நிமிஷம் வீடியோவில்.
ம்.
சூர்யா வந்து எனக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுத்ததில்ல, எடுத்து கொடுத்ததும் வந்து
உங்க மேல சத்தியமா நான் இன்னும் அந்த வீடியோ பார்க்கவே இல்லையே.
பார்க்கலையா?
ஏப்பா காலைல நீங்க போயிட்டீங்க, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாம்பார் வச்சு ரசம் வச்சு பாவக்காய் பொரியல் வச்சு எல்லாம் முடிச்சு அடுப்படி தொடச்சு பாத்திரம் கழுவி வேலையெல்லாம் முடிச்சு அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
ஆமாம்,
அதுக்குள்ள நான் தலை குளிச்சு ரெடி ஆகி நின்னேன். நான் எப்படி வீடியோ பாக்குறது?
வீடியோ பார்க்கல. ஆனால் அந்த வீடியோவில் நான் என்ன பேசியிருந்தேன்னா, எனக்கு சட்டை வந்து பிறந்த நாளைக்கு ஒரே ஒரு சட்டை எடுத்து கொடுத்தா 350 ரூபாய்க்கு.
ஆ. ம். ஆ.
அதுக்கு மேலே என்கிட்ட அப்புறம் 350 ரூபாய்க்கு எனக்கு ஒரு சட்டை எடுத்து கொடுத்தா, இது வரைக்கும் எனக்கு வேறு எந்த செலவுமே எனக்கு பண்ணலைன்னு சொல்லி சொன்னேன்.
இப்படிதாம்மா பேசி வச்சிருக்கேன்.
இன்றைக்கி என்னை கூட்டு போய் யதார்த்தமாக நீ 3 சட்டை எடுத்து கொடுத்துட்ட. நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அடிக்கிற கை தான் அணைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி, கமெண்ட்டுக்கு போவா, என்னென்ன கழுவி ஊற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆ. நீங்க என்ன என்னென்ன கழுவி ஊத்திருக்கீங்கன்னு 3 மணி வீடியோலாம் நான் போடுறப்பா. நான் என்ன சத்தியமா பார்க்கல. இந்த நீ உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் நான் வந்து என் தங்கச்சிகளுக்கு நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ சரி, இல்லை நான் உன்னை இப்போ திட்டுற மாதிரி இல்லை, ரைட்டா?
ம்.
ஏன்னா சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் போன் அடிக்குது, இருங்க.
என்னுடைய வீடியோவில் இன்றைக்கி என்னென்ன கமெண்ட்டு போட்டிருக்காங்கண்டா தம்பிகளா, நல்ல நல்ல கமெண்ட்டு தான் போட்டிருக்கீங்க. சட்டை நல்லா இருக்காப்பா, சந்தோஷம்ப்பா எனக்கு. இருங்க, ஆ எங்கே இருக்குது என் வீடியோ? இந்தா இருக்குது, இதில் போனால் தான் தெரியும். நான் காலையிலே பார்த்தேன், கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க. சரி, ஓரளவு 227 கமாண்டு. ஆ இருங்க வர்றேன். எவ்வளோ லைக் போட்டிருக்கீங்கன்னா 119 லைக் போட்டிருக்கீங்க. கமாண்டு போட்டிருக்கிறது 227 கமாண்டு போட்டிருக்கீங்க. எடுத்த உடனே மொதல் கமெண்டே வசூல் வேட்டை ஆரம்பம். அதுவும் யார்? கூடவே இருந்து குளிப்பளிக்கிற பூங்குழலி நீதானா? அதுக்கு 276 பேர் லைக் போட்டு வச்சுருக்கீங்க. சந்தோஷம். இவர் பேசுவதில் உண்மையே இல்லை என நினைப்பவர்கள் லைக் பண்ணுங்க. 305 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. அதை விட அது டாப் லீடிங்கில் போகுது, பரவாயில்ல. பல்லு விளக்காமல் காரி துப்பும் மக்கள் வந்து எனக்கு ஒரு லைக் போடுங்க. ஆன்டி காதலன் என்னையவே காதல் பண்ணிக்கிட்டு எனக்கு எதிராகவே கமாண்டு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். 168 பேர். யாரெல்லாம் இவர் பேசிய இந்த வார்த்தை கருப்பி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் என்று நினைப்பவர்கள் ஒரு லைக் போடுங்க. கருப்புங்கிறவன் போட்டிருக்கேன், இதுக்கு 128 பேர். தம்பி, எனக்கு ஸ்கிரிப்ட் யாரும் எழுதி கொடுக்க வேண்டியதில்லை, சரியா? நானே ஒரு கண்டென்ட் குடோனு, நானே ஒரு பெரிய ஸ்கிரிப்டு, கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அனைத்து பொறுப்புகளுக்கும் சொந்தக்காரன். எனக்கே வந்து கருப்பு எழுதி கொடுக்குறாளா? நல்லா வருவீங்க. இவர் சொல்வதில் ஒரு துளி கூட உண்மை இல்லை என்று நினைப்பவர்கள் லைக் போடவும். அதுக்கு 150 பேர். மாத கடைசி என்பதால் மக்களிடம் காசு இல்லையாம், அதனால் மாதம் பிறந்ததும் பிச்சை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எப்படி? இதுக்கு 144 பேர். உருட்டு ஃபேக்ட்ரி அங்கிள் வாழ்க, ஃபேக்ட்ரியாக வச்சுருக்கேன், சந்தோஷம். இதுக்கு 156 பேர். அருணா சோபியா, சரி சரி பேசி முடிஞ்சதும் 5 கிலோ சிக்கன் வாங்கிக்கிட்டு போங்க, நேரம் ஆகுது. 5 கிலோ சிக்கனை இன்றைக்கி என்ன குழம்புன்னு சொன்னாலா இல்லையா? பாவக்காய். இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன், கோகுலுக்கு பிறந்த நாள், பிரியாணி ஆக்கிறத விட்டுவிட்டு பாவக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், எது நல்ல நாள் செய்கிறதுக்கெல்லாம் விட்டுறது. சும்மா இருக்கிற அன்றைக்கி உட்காந்து பாவக்காய், ஏய் இங்கே வாங்க, அவனுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு அதுக்கு வழி இல்லை. அவன் பேரை சொல்லி நான் தின்னுக்குருவேன்.
இங்க பாருங்க, காலையிலேயே சொன்னேன் நானே, ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருவாங்க, நான் பிரியாணி செஞ்சு தரேன்னு சொன்னது என்ன சொன்னீங்க? போய் பேசுறீங்கன்னா வாயிலே குத்துவேன் உங்களை.
பிராய்லர் சிக்கன் செய்யக்கூடாதுன்னு, பிராய்லரு போந்தா கோழியை வாங்கி அதை செய்யக்கூடாதுங்க.
ஆமா
நான் இப்போ போன வாரம் பூரா தின்னுபிட்டு எனக்கு இப்போ என்ன சொல்கிறது, ஒன்றுமே இப்போ ஆகலை. ஒன்றுமே ஆகலைன்னா எதுவுமே தூங்கி தூங்கி எந்திரிச்சேன், அதுக்கு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னடா வழக்கம் போல் இரு துண்டை பிடிச்சி உட்காந்துரு. வழக்கமாக போடுறவங்க காசை போட்டால் நாங்கள் பேசுவதில் உண்மை என்றால் எங்களுக்கு லைக் போடுங்க. நான் இது வரைக்கும் 10 பைசா யாருக்கிட்டையும் வாங்கலை. வழக்கமாக போடுற பிச்சை வழக்கமாக போடுற பிச்சைன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ பிறந்த நாள் அதுவுமே ஏன்டா?
சரி கொடுங்க, எடுத்துட்டு போறான். இங்க பாருங்க, தட்டை எடுத்துட்டு வீடு வீடா போய் வாங்கி திங்கிறது 90, வீடு வீடா போய் தட்டே இல்லாம கேக்குறது 2000.
ஆ
2024ல ஆன்லைன்லயே பிச்சை எடுக்கிறது இதுதான் ட்ரெண்டிங் இப்ப.
டேய் இது தேவையாடா? ஆ பிறந்த நாளைக்கு கூட சொந்த காசில் எவனும் வைக்க மாட்டான். மியா போட்ட வீடியோ இது, மியா பார்த்தால் பணம் போடுவாங்கன்னு சிக்கா உருட்டுறாரு. இப்போ வரைக்கும் நான் மியாவுக்கு ஃபோன் பண்ணேனாப்பா?
இன்னும் இல்ல
கிடையவே கிடையாது. நான் அவங்களா விருப்பப்பட்டு, ஏன்னா எனக்கு ஞாபகப்படுத்த சொன்னாங்க. காலையிலேருந்து நான் இப்போ வரைக்கும் நான் ஃபோன் பண்ணலை, பார்த்துக்கிறலாம். காசுக்கு உருட்டுறான் மக்களே, யாரும் நம்பி கொடுத்துறாதீங்க மக்களே. யார்ரா அவன்? ஆ எவனோ ஒருத்தன் பர்கான் பர்கான் போய் தொலை, நாசமாக போனவங்களா. எதுவுமே நல்ல கமெண்ட் இல்லைப்பா. அதனால் மாமா அன்னைக்கு பிறந்தநாள் விழாவிற்கு செல்ல மாட்டார். குரான் மீது சத்தியம் செய்வார். மனோஜ்குமார். எதுக்கு ஏண்டா பிறந்த நாளைக்கு போய் நான் நின்று பர்த்டேயை கொண்டாடுறது தான் என்னுடைய விருப்பம். பாவம் அவங்க யாருக்கிட்ட போவாங்க? நான் தான் உட்காந்து எல்லாம் செய்யணும். இந்த சாயங்காலம் சூர்யா தம்பி மாதவன் வர்றேன், வர்றானா?
தெரியல, நீங்க ஒண்ணுமே சொல்லல.
வர்றேன், வர சொல்லுப்பா.
வர சொல்லவா? வர சொன்னா அவன் பால் கறக்க ஆள் மாத்தி விட்டுட்டு அவன வரணுமா?
ஆ நானும் என்னோட ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. காலையில் எந்திரிச்சேன், சமைச்சேன், செஞ்சேன், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புனேன், கணவரை ஆஃபீஸ் அனுப்புனேன். இப்போ யூடியூப்பில் உட்காந்து உங்கள் வீடியோவை பார்க்குறேன். உங்களை போலவே நானும் வந்து என் வாழ்வில் அன்றாடம் நிகழ்வுகளை சொல்வேன். ஓகேவா ப்ரோ? ஓகே. நான் ஒன்று சொல்லவா? ஒன்று ஹெட்ஃபோனை கலட்டு, இங்கே பேசுகிறதா இருந்தால் கவனமாக பேசலைன்னா எந்திரிச்சு போயிரு.
கட் பண்ணிட்டேன்.
எதுக்கு உட்காந்துக்கிட்டு அதையே ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல நான் கேட்டுட்டு
நீ கேட்குறது அப்புறமா கேட்க வேண்டியது தானே.
சரி நீங்க பாருங்க, நான் போறேன்.
ஆமாம், நாட்டிற்கு உட்காரு.
இருக்கவா போவா? ம்
நாட்டிற்கும் மக்களுக்கும் மிகவும் தேவையான பிறந்தநாள் விழா. அனைவரும் காணிக்கையை அள்ளி வழங்குங்கள்.
ம்
இந்தியாவை வல்லரசா மாற்றுங்கள்.
நமக்கு காணிக்கை அள்ளி வீசினா இந்தியா அப்படி வல்லரசாகும்.
கோகுலுக்கு ஒரு பிறந்த நாளில் அதுக்காக அவன் அப்படி போட்டிருக்கேன்.
ஆ
ஓகே. உஷார் ஐயா உஷாரு, டாலர் கரன்சி உஷாரு, நகைநட்டு உஷாரு, பணங்காசு உஷாரு, அமாவாசை.
ஆ
எப்படி? குட் மார்னிங் அண்ணா, அடுத்த பிச்சையை ஆரம்பிச்சிட்டிங்களா? வாழ்த்துக்கள். அண்ணே நல்லா காமெடி பண்ணுறீங்க. இன்றைக்கி சூர்யா வீட்டுக்கு போக மாட்டார். அப்படி போனால் நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம். என்னத்தை கேட்க போகிறீங்க? எதையாவது கேளுங்க. உங்களுக்கு
சரி, நீங்க என்ன போக மாட்டேன்னு சொன்னீங்களா? இங்க வரமாட்டேன்னு.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அப்புறம் என்ன இங்கே தானே இருக்கிறீங்க, அப்புறம் என்ன போ?
இவங்களா அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அனுதாப வசூல் கோகுலை வச்சு. நானா அனுதாப வசூல் எனக்கு எதுக்குடா நான் கேட்கணும்?
நீ ஏன்பா காசு இல்லைன்னு போய் அவங்ககிட்ட சொன்ன? இல்லைன்னா நான் தான் போட்டு விடுவேன், நீ ஏடிஎம்மே உன்கிட்ட தானப்பா இருக்கு, எடுத்து செலவழிக்க வேண்டியதானப்பா, ஏப்பா என் மானத்தை வாங்குற நீ?
அவங்க அம்மாவை விட்டுட்டு போனாலே பெரிய கிஃப்ட்டு கோகுலுக்கு. எப்படி நான் எதுவுமே கிஃப்ட்டு செய்யலைன்னு சொன்னேன்ப்பா, உன்னை விட்டுட்டு போயிட்டாலே அதுவே பெரிய கிஃப்டான் கோகுலுக்கு.
சரி. <laughs> டேய், இன்னைக்கு வந்து அவங்க அத்தாவுக்கு சட்டை எடுத்து கொடுக்க சொன்னதே அவன் தான்டா.
எப்படி?
ஏமா நீ வந்து எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தோம்ல, பாவமா அத்தா, உண்மையாலுமே சத்தியமாங்க பிடாரி மேல ஆணையா சொல்றேன். அவன் வந்து சொன்னான், அத்தா வச்சிருக்கிறதே ரெண்டே ரெண்டு பேண்ட் ரெண்டு சட்டை,
நினைச்சாலே எனக்கு புல்லரிக்குது.
சும்மா இருக்க பேசாம, அதனால எடுத்து கொடுமான்னு சொல்லி அவன் இப்ப நான் போய் ஒரு கடையில நான் எடுத்து கொடுத்தேன், அவர் பிடிக்கலன்றாரு.
ஆ
அப்புறம் அவர் பிடிச்ச கடையா போய் நீங்களே எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து கொடுத்தேன். சரி மாசம் மாசம் ஒரு 6 சட்டை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். சம்பளம் அவர்கிட்ட எடுக்க மாட்டாருப்பா. நானா போய் திட்டி எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பான்னு சொன்னாதான் தெரியுமா. இந்த பனியன் சட்டி கூட நான் தாண்டா போய் பாய் வாங்கி கொடுக்கணும். அப்படிலாம் செலவு பண்ணாம குடும்பத்தை பாக்குறாரு.
இந்த நீ சொன்னதை கமெண்டாவே போட்டாங்க.
என்னது?
முன்னாலெல்லாம் வீடு வீடாக போய் பிச்சை எடுப்பாங்க, ஆனால் இப்போ யூடியூப் மூலியமாக பிச்சை எடுக்கிறாங்க. என்னவா இருக்கும்?
ஒண்ணும் இல்ல, இது ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ஐயோ ஐயோ, 4 வருஷத்தில் 4 லட்சம் முறை மான் வேட்டை ஆடிய மாமாவுக்கு மதிய வணக்கம்மா. டேய் லூசு பயலே, நேற்று சாப்பிட்டா இன்னைக்கு சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவேன், யார் இல்லைண்டா. அண்ணா ஏன் அண்ணா இவ்வளவு? ஐயோ ஐயோ, ஆமாம் சார் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, காலையில் போட்ட ஷார்ட்ஸ்லேயே தெரியுது. நீ என்ன பாட்டு போட்ட?
இது தேவையான குறும்பு, கொஞ்சம் சிலுத்து போன உடம்பு.
மூடு, இது ரொம்ப தேவை. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிச்ச கதை. தாத்தா உருப்பட வர மாட்டார் அவளை.
இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன், டேய் அவர் அக்கௌண்ட்ல காசு இல்லடா, காசு எல்லாரும் போட்டது எனக்குடா, நான் தான் அவர்கிட்ட செலவு பண்ணிக்கங்கிற ஏடிஎம் அவர் தான்டா வச்சிருக்கிறாரு.
நான் 10 காசு யார்கிட்டையும் வாங்கலப்பா, எனக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கேட்கல, அவர் அக்கௌண்ட்ல உண்மையான சீரியஸா காசு இல்ல. நான் தான் காலைல செலவுக்குள்ள பண்ணாரு, சரிட்டு ஒரு 500 ரூபா போட்டுட்டேன். இந்த டீ ஏதாவது குடிப்பாரு வைப்பாரு, மத்த செலவுல ஏடிஎம் அவர் தான்டா வச்சிருக்காரு, எடுக்கவும் மாட்டாரு. அவர்
உருட்டு உருட்டுவது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனா உனக்கு தான் முதல் வாய்ப்பு கிடைக்கும் சிக்கா.
உரலை கொண்டுட்டு வர சொல்லுங்க, போட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்து உருட்டி காமிப்போம்.
இருங்க வர்றேன். வாங்க உருட்டு அங்கிள், உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
சரி ஒருத்தன் கமாண்டு போட்டுருந்தேன், உங்க இதுல தான் பாக்குறேன், இல்ல என்னதுல போட்டிருக்கேன், கோகுலுக்கு அப்பா யாருன்னு கேக்குறாங்க. ஏன்னா புதுசு புதுசா திடீர் திடீர்னு பூகம்பத்தை கிளப்பி விடுறாங்களே, இப்படி நல்லா இருக்கும் குடும்பம் நல்லா இருக்கா?
பாலவநாயன் தான்டா கோகுலுக்கு அப்பா, இது என்னடா வம்பா இருக்கு? நீங்கள் என்னடா என்னைய போட்டு கொலையா கொள்றீங்க?
ஐயோ ஏன் நீங்க தானே அப்பான்னு சொல்லி
ஆ எப்பா அப்பான்னு சொல்லி, ஓ என்னைய சொல்றியா?
உங்க சகல கிட்ட சொல்லலையா? டேய் அவன் நான் தான்டா பெத்தேன், ஏன் நான் தான்டா அவனுக்கு அப்பே அப்படின்னு சொல்லலையா நீங்க?
அது என்னைக்காவது ஒரு நாளுக்கு சரக்கு போட்டால் அவன் என்னை வம்புழுக்கணும் போல தோணும் அவனுக்கு, எனக்கு அவனை வம்புழுக்கணும் போல தோணும்.
அதுக்கு இந்த வார்த்தையை சொல்லிவிடுவேன்.
அந்த நேரம் நான் இப்படி சொல்கிறது, கோகுலுக்கு தகப்பே நான் தான். நான் திருப்பூர் வரும்போது சைடில் போய் சூர்யாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது உருட்டுவேன். அவன் கொந்தளிச்சான்ல, ஏய் அவனே இவனே யார்ரா நீ, ஆமாம்.
கெட்ட வார்த்தையில திட்டினாங்க.
ஐயோ ஐயோ அண்ணே, மனசு கஷ்டப்படுற மாதிரி நெருக்கமாக ஷார்ட்ஸ் போடாதீங்க. முக்கியமாக சூர்யா தான் சுமியிடம் ஜெயித்து விட்ட மாதிரி நினைக்கிறா. உங்களை கேட்டால் சூர்யா கட்டாயப்படுத்துனால தான் அப்படி நடிச்சேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒருத்தவங்களை அள வச்சு இன்னொருத்தவங்களை ரொம்ப நாள் சந்தோஷமாக வாழ முடியாது. சூர்யா மீடியாவிலேயே முகத்தை காட்ட முடியாமலும் அதற்கு மேலும் அடங்காவிட்டால் குரலும் போகிற நிலைமை கடவுள் உண்டாக்குவார். எப்படிப்பா உன்னை எப்படி போட்டிருக்காங்க பத்தியா?
ம். நான் இன்னொன்னு சொல்லவா?
நீ நானும் நெருக்கமாக வீடியோ போட்டால் உனக்கு வந்து
உங்களுக்கு பேசும்போது இருமல் வருதா? இது இயல்பான ஒரு விஷயம் தான்.
ஆமாம்.
அதுக்காக நீ சூர்யா கிட்ட நெருக்கமா போட்டனாலதான் உன் தொண்டை போச்சு, உன் பொட்டாட்டி விட்ட சாவம்னா. முட்டா பயலுக வேற கமாண்டா படிங்க. ஏன் 5 வருஷமா போட்டுக்கிட்டு இருப்ப எங்களுக்கு ஒண்ணும் வரலையா?
இல்லை,
5 வருஷமா இதை விட நெருக்கமா இல்ல போட்டிருக்கோம். இப்ப நான் பரவாயில்ல.
இப்போ உனக்கு இந்த தேமல் வருதுல்லப்பா, அதுக்கு சொல்கிறாங்க.
எப்பா நான் கொழுப்பு எடுத்து போய் மீன் தயிர் ஒன்னா தின்னது என் தப்பு தானே.
ஆமாம்,
அது சாப்பிடக்கூடாதுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுச்சா இல்லையா? நான் சாப்பிட்டேன்னா அதை நான் சரி பண்ணிக்கிறேன்ட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அது
சரியா?
கரெக்டு. இது நல்ல விஷயந்தான்.
ம்.
சரி, சிக்கா என்ன கழுவி ஊற்றின கமெண்ட் எல்லாரும் டெலீட் பண்ணிட்டியா? அந்த பயம் இருக்கட்டும்.
நீங்க எங்க டெலிட் பண்ணி அந்த பழக்கமே உங்களுக்கு இல்ல.
ஏதாவது ஒரு கமெண்ட்டை பண்ணியிருக்கேனா?
இப்பதானே போனே எடுத்து கமாண்டா பாக்குறாரு அவர். நாங்க இவ்வளவு நேரம் சுத்திட்டு இப்பதான் வர்றோம்.
நான் வந்து ட்ரெஸ் எடுக்க போயிட்டு வந்து உட்காந்த சோறுக்கு எடுத்து வச்சு ஆன் பண்ணியிருக்கேன். சத்தியப்படி சொல்கிறேன், ஒரு கமெண்ட்டை கூட நான் டெலீட் பண்ணல. படிக்கிற கமெண்ட்டை பூரா அப்படி அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கேன். சரியா? யாரையும் நான் ஏமாற்ற விரும்பலை. வந்ததை தானே படிக்கிறேன். ஏன் இப்போ நான் இதில் பார்க்கலன்னா நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? என்னப்பா அது? அண்ணே நீங்கள் ரொம்ப நல்லவர், தயவு செஞ்சு அவளை விட்டுட்டு வந்துருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுதான் நிரந்தரம் அண்ணே, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு புள்ள போட்டிருக்கு. சரி, உங்கள் வாழ்க்கை முறை சரியில்லைன்னு ஒரு புள்ள போட்டிருக்கு. யார் என்னவோ பேசிட்டு போகட்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கோகுல் செல்லக்குட்டி, காடு பிளஸ் you அண்ணே, உங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கங்க. இது சூப்பர் கமெண்டு.
இது வந்து ஒரு பொதுவான விஷயம்.
சிவாஞ்சலி, எப்பா திருநர்கார பிள்ளை.
அப்படி அஞ்சலி பிள்ளையா என் தங்கச்சி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். Collection start.
ம்.
சிக்காண்ணா நேற்று லைவில் சுமிமாவை நீங்கள் பேசியிருக்க கூடாது, பேர்டு வேர்ட்ஸு பேசுகிறாங்க தான், அதை தன்மையாக வீட்டில் உட்காந்து சொல்லணும் அண்ணா. சுமிமா பண்ணுறது தப்பு தான், லைவில் பேர்டு வேர்ட்ஸு பேசக்கூடாது. கமெண்ட் போடுறவங்க சொல்லாததை சொன்னதாக சொல்லுவாங்க. நான் வர்றேன், நீங்கள் எங்கே வேணாலும் பேசுங்க. அதே கமெண்டர் சுமிமாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா வரமாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க. கமெண்டர்ஸ் பேச்சை சூர்யா சுமி ரெண்டு பேருமே கேட்கக்கூடாது. அப்சானா பாத்திமா போட்டிருக்கு.
நான் எந்த காலமும் கேட்க மாட்டேன்.
கரெக்டு. எப்பா இந்த பிள்ளை வர வர நல்ல கமெண்டாக போடுதுப்பா, எனக்கு நல்ல நல்ல அறிவுரைகள் சொல்லுதுப்பா, நல்ல பிள்ளைப்பா.
நான் யார் கமாண்டர் பேச்சையும் கேட்க மாட்டேன்.
Afsana Fathima, thank you Afsana, super கமெண்ட்டுமா. இந்த மாதிரி போடுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். எங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். ரைட்டா? ஐயையோ சின்ன பையா எல்லாம், ஐயையோ செல்பிஸா நானா?
வேணாம்.
சரிப்பா. பாவம் கோகுல், கோகுல் பிறந்த நாளை நிராகரித்த மாமா. சண்முகராஜாண்டி நிராகரிக்கலை, சரியா? நான் பெக்கலைனாலும் அவனும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான், சரியாப்பா? Happy birthday Gokul. இப்படி கமெண்ட்டை போடுங்க. ஹேப்பி பர்த்டேங்கிறது கம்மி, நிறைய ஒரு ரெண்டு பேரும் பொறுக்கியாம்ப்பா.
ஆமாடா.
நீயும் பொறுக்கியா நானும் பொறுக்கியான்.
அப்புறம் மீடியாவில் பிச்சை கேட்டா அப்புறம் பொறுக்கின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
அப்பா ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுங்க, 1000 ரூபா போட்டு விட்றேன், ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, நான் தான் எலும்பெஞ்சுக்கா 007.
ஏ
இப்போ வரைக்கும் வரலையே. இவன் கமாண்டு போட்டு 1 மணி நேரம் ஆகுது. இவனுக்கு நான் நம்பரே அனுப்பி 1 மணி நேரம் ஆச்சு. இப்போ வரைக்கும் 1000 ரூபா எனக்கு வரலையே.
அனுப்பிட்டீங்களா? காசு போடுறேன்னா நம்பரை மொத ஆளா போட்டுறது.
போட்டேன், ஆனால் வரலையே காசு.
அதான்.
என்னடா டேய், எங்கடா போட்ட? எலும்பெஞ்சிக்கா வரலையேடா.
எனக்கு ஒரு புள்ள அப்படிதான் நேத்து இந்தா போடுறாக்கா அந்தா போடுறாக்கான உருட்டிக்கிட்டு இருந்துச்சு பாரு.
இங்கே பாரு, உப்பு கருவாடு சாங் ஃபார் சிக்கா அண்டு சுப்பு, சந்து கருவாடு நிற்கிறது ரோடு, கருப்பச்சி வாசனை புடிச்சு. ஐயையோ, இதெல்லாம் நல்லா இல்லை. பெரிய கமெண்டாக போட்டு வச்சுருக்கானே, இது எத்தனை தடவை போட்டிருக்கேன் பாரு. ஐயய்யா, இவனை பிடிச்சி பிளாக்கில் போடணுமேப்பா. இருங்க வர்றேன்.
அவ்வளவுதான்.
சரி ரைட்டுப்பா, எல்லா கமெண்ட்டும் இப்போ மேக்ஸிமம் படிச்சுட்டேன். இதுக்கு 227 கமெண்ட்டையும் படிக்க முடியாது, நேரம் இல்லை. ஏன்னா நீங்களும் சாப்பாடு டைம், லஞ்சு டைம், ஒரு 8 நிமிஷம் வீடியோ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதை 8 நிமிஷத்தை 16 நிமிஷமாக எடுத்துட்டேன். எங்களுக்கும் பசிக்குது, நாங்களும் போய் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் பர்த்டே எத்தனை மணிக்குப்பா கொண்டாட போகிறீங்க?
9 மணிக்கு நைட்டு.
நைட்டு 9 மணிக்கு சூர்யாவோட லைவில் பர்த்டே செலிப்ரேஷன் நிகழ்ச்சி இருக்குது, வந்துருங்க. முடிஞ்சால் நானும் வந்து கலந்துக்கிறலாமா, இல்லை வந்து எப்படி இன்வைட் பண்ணுறீங்களா?
துணி வரைக்கும் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு அது என்ன கலந்துக்கலாமா? என்ன கலந்துக்கலாமா?
சரி, ஸோ ஓகே, நானும் வந்து 9 மணி லைவில் வர்றேன். மற்றபடி 6 மணி லைவில் அனைவரும் சந்திக்கும் முறை. வணக்கம், பாய்.